டுடே News eight Gயின் செய்திகள். இன்று புரட்சித் தலைவர் என்றும் போற்றப்படும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றுள்ள முன்னாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், நிறுவனர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மண்ணை விட்டு பிரிந்த நாள். என்றுமே மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று உள்ள அவருடைய நினைவு தினம் இன்று பையர்நத்தம் கிளை கழக சார்பில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பூமி உள்ளவரை என்றென்றும் இவருடைய புகழ் நிலைத்திருக்கும். அதற்கு சாட்சியாக இன்றளவும் பொதுமக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றுள்ள தலைவர் எம்ஜிஆர்.
இந்த நினைவு நாளில் பையர்நத்தம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகளாகிய பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் சேகர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வஜ்ரவேல், மாவட்ட பிரதிநிதி ஜெய்சங்கர், பால் சொசைட்டி தலைவர் ராஜா, டைலர் சரவணன், ஜெய்கணேஷ், விஜயகுமார், ராமு, சின்னப்பையன், டீ கடை முனுசாமி, தனியார் பால் சொசைட்டி பாரத் கிளை செயலாளர் பாரதி ரைஸ் மில் முன்னாள் கிளை செயலாளர் குப்புசாமி, வஜ்ரவேல், டிரைவர் ராமசாமி, செல்வம், ராஜேந்திரன், பாட்சா, பன்னீரு, பழனி, ஊர் நாயுடு, மகேந்திரன், அம்பேத்கர் ராமு, மந்திரி, டிஎன்சி கண்டக்டர். செய்திகளை சேகரித்த News eight G channel நிறுவனர் திரு வெங்கடேசன் அவர்கள் கலந்து கொண்டு புரட்சி தலைவர் உடைய நாமம் நினைவு கூரப்பட்டு நினைவு அஞ்சலி செய்யப்பட்டது.